Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சியும் கைந்நிலை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுச்சு. ஸோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸ் வைஸ் தமிழ் பகுதி ஆன்னு ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள் வரிசையாக இருக்கும், சரிங்களா? ஸோ 18 நூல்களுமே தொகுத்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? 18 நூல்களுமே வீடியோவாக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து கடைசியாக அதை பாருங்கள், சரிங்களா? ஸோ இதோட 18 நூல்கள் நம்ம கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் என்ன பார்ப்போம்னா அந்த 18 நூல்களுக்குமே அட்டவணை மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன், சரிங்களா? 18 நூல்கள் ப்ளஸ் அது என்ன அகநூல்களா இல்லை புறநூல்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அதில் எத்தனை பாடல்கள், அதோட ஆசிரியர் யாருன்னு ஒரே இடத்துல. ஸோ அந்த ஒரு அட்டவணையை பார்த்தா போதும் உங்களுக்கு அதில் இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கிற மாதிரி ஒரு அட்டவணை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம முதுமொழி காஞ்சியும் கைந்நிலை பற்றி மட்டும் பார்ப்போம், சரிங்களா? ஸோ முதுமொழிக்காஞ்சி பார்த்தீங்கன்னா 7th old புக்கில் இருக்குது, சரிங்களா? 8th தப்பாக கொடுத்துருப்பேன். ஸோ 7th old புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ பார்க்கலாமா? முதுமொழி காஞ்சியில் பார்த்தீங்கன்னா சிறந்த 10 கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கும், சரிங்களா? சிறந்த 10 கருத்துக்கள் முதுமொழி காஞ்சியில் வந்து கூறப்பட்டிருக்கும். ஸோ முதுமொழி காஞ்சியில் எத்தனை கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கும்னு கொஷின் கேட்கலாம். எத்தனைனா 10 கருத்துக்கள் வந்து கூறப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நூல்வெளி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பாடல் பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். ஸோ பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கூடலூர். இவர் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர்தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார்கள். ஸோ இந்த பாடலோட சிறப்பு என்ன? நச்சினார்க்கினியர் போன்ற ஒரு அதாவது நல்லாசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாடலை மேற்கோளாக கையாண்டிருக்காங்க. ஸோ காலம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர், சரிங்களா? காலம் என்னது? சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? காலம் என்னது? சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். அதுக்கடுத்து பாருங்க நூல் குறிப்பு. முதுமொழிக்காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. என்னது? முதுமொழி காஞ்சின்றது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று தான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முதுமொழிக்காஞ்சி. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான இந்நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்நூல் அறவுர கோவை எனவும் வழங்கப்படுகிறது. என்னது? முதுமொழி காஞ்சிக்கு இன்னொரு பேர் என்னதுன்னா அறவுர கோவை, சரிங்களா? அறவுர கோவை என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்கலாம். முதுமொழிக்காஞ்சி. இதில் 10 அதிகாரங்கள் உள்ளன, சரிங்களா? 10 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் எத்தனை செயல்கள் இருக்கான்? 10 செயல்கள் இருக்கான். ஸோ 10 × 10ன்ற மாதிரி வரும், சரிங்களா? 10 அதிகாரங்கள் இருக்குது. 10 அதிகாரங்கள்லையும் 10 செயல்கள் இருக்குது. ஸோ அப்போ எவ்வளோ மொத்தம் 100 பாடல்களால் ஆனது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முதுமொழிக்காஞ்சி. ஸோ முதுமொழி காஞ்சியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 100. அடுத்து பாருங்க, முதுமொழிக்காஞ்சி இங்கே பாருங்க, முதுமொழிக்காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பம் ஸோ அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். ஸோ அடுத்து பாருங்க, ஸோ இப்போ பாடல் பார்க்கலாமா? உங்க பாருங்க, ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணெஞ்சப்படுதல். ஸோ இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான பாடல். ஸோ இந்த பாடல் வந்து நீங்கள் ஃபுல்லாக தான் படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாடலை பாடியவர் யார்? மதுரை கூடலூர் கிழார். ஸோ இங்கே பாருங்கள், ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஸோ என்ன சொல்ல வராங்க? ஆறுகளினா என்னதுன்னா கடல்னு அர்த்தம். சரிங்களா? ஆறுகளினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கடல்னு அர்த்தம். ஸோ கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் எது கற்றலை விட என்னது ஓதல்னா என்னதுன்னா கற்றல். சரிங்களா? கற்றலை விட ஒழுக்கம் தான் சிறந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க ஃபர்ஸ்ட் லைனில். சரிங்களா? கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் என்னது ஓதலுன்னா கற்றல், ஓதல் அதாவது கற்றலை விட ஒழுக்கம் சிறந்ததுன்னு சொல்லி சொல்ல வர்றாங்க. காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். என்னது அன்பு, அதாவது பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவரை போற்றும்படி நடத்தலே சிறந்தது. அதாவது காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல்னா நம்ம பார்த்தீங்கன்னா அன்பு காட்டுவதை செயல், அதாவது அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தலே வந்து என்னது மேலானதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. இதை எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா மேதையில் சிறந்தன்று டேஸ்ன்னு கொடுத்துடலாம், இல்லை மேதையில் சிறந்தன்று இங்கிட்டு மேதை வன்மை இளமைன்னு கொடுத்துட்டு இங்கிட்டு அந்த இது கற்றது மறவாமை, வாய்மை உடைமை, மெய்ப்பினி இன்மை, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுடலாம். சரிங்களா? அதனால ரொம்ப முக்கியம், எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, அறிவு நுட்பத்தினும் கற்ற பொருளை மறவாமை தான் மேன்மைன்னு சொல்கிறாங்க. என்னது மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமைனா அறிவு நுட்பத்தினும், அதாவது நம்மளோட அறிவை விட கற்ற பொருளை மறவாமல் இருக்கிறது தான் மேன்மை அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. அடுத்தது பாருங்க, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. என்னது வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. வன்மையில சிறந்தது எதுன்னு சொல்றாங்க? வாய்மை. அதாவது வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மையுடையவராக வாழ்வது தான் உயர்ந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை. என்னது இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை. மெய்ப்பினி இன்மைனா அதாவது இளமையை காட்டிலும் நம்ம நோயற்ற வாழ்வு வாழ்வது தான் நல்ல வாழ்க்கைன்ற மாதிரி சொல்றாங்க. நலனுடைமையின் நானு சிறந்தன்று. என்னது நலனுடைமையின் நானு சிறந்தன்று அழகுடையவராக இருப்பதினும் நாணமுடையவராக இருப்பதே மேலானதுன்னு சொல்றாங்க. என்னது அழகுடையவராக இருப்பதை விட நாணமுடையவராக இருக்கணும். அடுத்து பாருங்க, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. என்னது? குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்ததுன்னு சொல்றாங்க. என்னது? குலனுடைமையின் கற்பு சிறந்ததுன்றுனா குலப்பெருமையை விட ஒழுக்கமே சிறந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானதுன்னு சொல்றாங்க. என்னது? கற்றலின் கற்றலை விட கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. கற்றலை விட என்னது? சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் இன்னும் ரொம்ப சிறப்பு. செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. என்னது? செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க? சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை கற்றுதல் சிறப்பானது. பகைவரை தண்டிப்பதனை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. அதுதான் செற்றாரை செறுத்தலில் செய்கை சிறந்தன்றுன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தல் இன்னும் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்ததே சிறந்து. அதுதான் முன்பெருமை. என்னது? முன்பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. என்ன சொல்றாங்கன்னா, முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ செல்வம் அதிகமாக சேர்த்து வைக்க தேவையில்ல, முன்னாடி சேர்த்து வைத்த செல்வத்தை குறையாமல் காத்தலே ரொம்ப சிறந்தது, அது மாதிரி சொல்ல வராங்க. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், சொற்பொருள் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆறுகளினா என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைந்த ஓசையுடைய கடல். காதல்னா அன்பு, விருப்பம். ஸோ மேதைனா என்னதுன்னா அறிவு நுட்பம். வன்மைனா என்னது? ஈகை. கொடைனா பிணி. நோய்னா என்னது? கொடை, சாரி, ஈகை கொடைன்னு வரும். சரிங்களா? வன்மைனா என்னதுன்னா ஈகை கொடை. பிணினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நோய். என்னது? வன்மைனா ரெண்டு இருக்குது, ஈகை கொடைன்னு அர்த்தம். பிணினா நோய். மெய்னா என்னது? உடம்பு. நாணம்னா செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல். என்னது? நாணம்னா செய்யக்கூடாததை செய்ய அச்சப்படுதல். சிறந்தன்றுனா சிறந்ததுன்னு அர்த்தம். என்னது? சிறந்தன்றுனா சிறந்தது. வழிபடுதல்னா போற்றி வணங்குதல். வழிபடுதல்னா என்னது? போற்றி வணங்குதல். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா முதுமொழிக்காஞ்சி முடிஞ்சு. முதுமொழிக்காஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புக்கில் தான் கொடுத்துருக்காங்க, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்கலாமா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது kainnilai. சரிங்களா? kainnilai பார்த்தீங்கன்னா புக்கில் கிடையாது, நம்ம வந்து நோட்ஸாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதை மட்டும் படிச்சுக்கோங்க போதும். ஸோ புக்கில் இல்லாத இன்ஃபர்மேஷன்லாம் மேக்ஸிமம் நீங்கள் ஆசிரியர் தெரிஞ்சுக்கிட்டாலே ரொம்ப, ஆசிரியரும் பாடல்கள் எண்ணிக்கை தெரிஞ்சுக்கிட்டாலே ரொம்ப பெஸ்ட். அதை தவிர வேறு எதுவும் மேக்ஸிமம் தேவைப்படாது. சரிங்களா?
ஸோ இங்கே பாருங்கள், 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று என்னதுன்னு பார்த்தீங்கன்னா kainnilai. என்னது? 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று தான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா kainnilai. இன்னொன்று இன்னிலைன்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? ஸோ இன்னிலைனா அப்புறம் 18 நூல் இதோட முடிஞ்சிருச்சு. அப்போ இன்னிலை எதுக்கு வரும்னு சொல்லி கொஸ்டின் வரும். கரெக்டாக? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா இன்னிலைன்றது தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு வந்துடுவோமா? இங்கே பாருங்கள், இன்னிலை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்னிலையை வந்து எப்போனா 1917 18 கீழ்கணக்கு நூல்கள் பற்றிய பாடலில் வந்து இது இடம்பெறும்னு சொல்லியிருப்பாங்க. எப்போனா 1917 இதை வந்து யார் வந்து தொகுத்து, அதாவது யார் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வஉசி. சரிங்களா? வஉ சிதம்பரம் பிள்ளை வந்து இதுக்கு வந்து உரை எழுதி இதை வந்து பதிப்பிச்சிருப்பார். எப்போனா 1917. ஸோ இதுவும் 18 இந்த இன்னிலைன்றதும் 18 கீழ்கணக்கு நூலில் தான் இருக்குது. ஸோ இதை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொய்கையாருன்னு சொல்லுவாங்க. இன்னிலை என்பதற்கு இனிமையாகிய நிலை என்பது பொருள். இது ஒரு அறநூலாகும்னு சொல்லுவாங்க. தனக்கு கிடைத்த சுவடியிலிருந்து இந்நூலை பார்த்தீங்கன்னா எனது வஉசி சிதம்பரம் பிள்ளை உரை எழுதி பதிப்பிச்சிருக்காருன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். முதல் திருவந்தாதியை இயற்றியவருமான பொய்கை ஆழ்வாரே இதனை இயற்றியவர் என்பது வஉசி சிதம்பரம் பிள்ளையின் கருத்து. சரிங்களா? அந்த சிதம்பரம் பிள்ளைகிட்ட வந்து ஒருத்தர் வந்து காசு கொடுத்து இந்த இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் இன்னிலையும் ஒன்றுன்னு சொல்லி அந்த நூலை கொடுத்துட்டு அதுக்கு பதில் காசு வாங்கியிருப்பார். சரிங்களா? ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த நூலை தான் அவர் வந்து பதிப்பிச்சிருப்பார். ஸோ இந்த நூலில் பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றே இன்னிலை என்பதும் எனது சிதம்பரம் பிள்ளையோட கருத்து தான் அது. சரிங்களா? ஸோ பின்னர் பார்த்தீங்கன்னா இது ஒரு போலியான நூல்னு வந்து நிரூபிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அது வந்து அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஸோ நம்ம பதிப்பிச்ச நூலை போலியான நூல்னு சொல்லிட்டாங்களே சொல்லிட்டு. ஆனால் உண்மையான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா kainnilai தான். சரிங்களா? கைநிலைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னிலை தான் 18 நூல்களில் ஒன்றுன்னு சொல்லி வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து இல்லை இது வந்து போலியான நூல், எனது இன்னிலைன்றது போலியான நூல், உண்மையான நூல் kainnilai தான் சொல்லிட்டு kainnilai வந்து 18 நூல்களில் ஒன்றா சேர்த்துருப்பாங்க. சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி 18 நூல்களில் என்ன இருந்துச்சுன்னா இன்னிலை தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் kainnilai வந்து கொண்டு வந்திருக்காங்க, இன்னிலைன்றது போலியான நூலுன்னு சொல்லி. சரிங்களா? ஸோ இன்னிலையில் பார்த்தீங்கன்னா என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கும்னா இன்னிலை பார்த்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம், வீடு என்று 4 பகுதிகளாக வந்து வகுக்கப்பட்டிருக்கு. வீட்டுப்பால், இல்லியல், துறவியல் என 2 இயல்களாகவும் இது பகுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அறத்துப்பால் 10 வெண்பாக்களையும், பொருட்பால் 9 வெண்பாக்களையும், இன்பத்துப்பால் 12 வெண்பாக்களையும், வீட்டுப்பால் 14 வெண்பாக்களையும், ஸோ மொத்தம் எத்தனை? இல்லியல் 8 வெண்பாக்கள், துறவியல் 6 வெண்பாக்கள். ஸோ மொத்தம் 45 செயல்கள் இன்னிலையில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மொத்தம் எத்தனை இது? 45. அதே இது கைநிலையில் பார்த்தீங்கன்னா 60 இருக்கும். சரிங்களா? 60 பாடல்கள் இருக்கும் கைநிலையில். இதில் பார்த்தீங்கன்னா 45 பாடல்கள் தான். கைநிலையில் எத்தனை பாடல்கள் இருக்கும்? 60 பாடல்கள் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த 60 பாடல்களுமே நமக்கு வந்து கிடைச்சிருச்சான்னா நமக்கு 60 பாடல்களுமே கிடைக்கல. சரிங்களா? அந்த இன்ஃபர்மேஷனை பற்றி நம்ம இங்கேயே பார்ப்போம். சரிங்களா? ஸோ அங்கே பாருங்கள், 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கைநிலை. ஸோ இதனை யார் பதிப்பிச்சிருப்பாருன்னா அனந்த ராமையர். யார்? அனந்த ராமையர். அந்த நூலை இன்னிலையை பதிப்பிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வஉசி. ஸோ கைநிலையை பதிப்பிச்சவர் அனந்த ராமையர். கைநிலையே 17 கீழ்கணக்கு நூல்களில் இடம்பெறத்தக்கது ஸோ என்பது அனந்தராமையரின் கருத்து. கைநிலை பார்த்தீங்கன்னா ஒரு அகப்பொருள் நூல். சரிங்களா? கைநிலை பார்த்தீங்கன்னா அகப்பொருளை சேர்ந்தது, இன்னிலை பார்த்தீங்கன்னா புறத்தை சேர்ந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆனால் உண்மையான நூல் எது? 18 நூலில் கைநிலை தான் உண்மையான நூல். அப்போ கைநிலை தான் பார்த்தீங்கன்னா அகப்பொருளை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. கைனா என்ன அர்த்தம்னா ஒழுக்கம் என்பது பொருள்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். கைநிலை நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மரோகத்து முள்ளி நாட்டு நல்லூர் காவீதியார் மகனார் புல்லங்காடனார் தான் இதை வந்து இயற்றியிருப்பார். சரிங்களா? கைநிலையை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புல்லங்காடனார். இன்னிலையை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொய்கையார். ஸோ இவரது தந்தையார் பார்த்தீங்கன்னா காவிதியார் என குறிப்பிடப்பட்டிருப்பதால் அரசனால் காவிதி என்னும் சிறப்பு பெயர் அளிக்க பெற்றவராக இருக்கக்கூடும் என்று கருதப்படுது. சரிங்களா? அந்த காவிதியார் என்ற பெயர் எப்படி வந்துச்சுன்னு கொடுத்துருக்காங்க. என்னது? அரசனால் காவிதி என்னும் சிறப்பு பெயர் அளிக்கப்பெற்றவராக இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. மரோக்கம் என்பது கொற்கையை சூழ்ந்துள்ள ஒரு பகுதியை குறிக்கும். என்னது? மரோக்கம் என்பது கொற்கையை சூழ்ந்துள்ள ஒரு பகுதியை குறிக்கும். எனவே இவர் பார்த்தீங்கன்னா கொற்கையை அடுத்த முள்ளி நாட்டு நல்லூரில் வாழ்ந்தவர்னு சொல்கிறாங்க. என்னது? இவர் கொற்கையை அடுத்த முள்ளி நாட்டு நல்லூரில் வாழ்ந்தவர்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ நூல் அமைப்பு பாருங்க. கைநிலை தமிழர்களின் ஐவகை நிலங்களை பின்னணியாக கொண்டு பாடப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அந்த 5 திணைகள் என்னென்னா குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு திணைக்கும் 12 பாடல்கள் வீதம் 60 பாடல்களை கொண்டுள்ளது. எத்தனை? இதில் மொத்தம் 60 பாடல்கள் இருக்குது. அதனால் கைநிலைக்கு என்ன பேருனா ஐந்திணை 60ன்னு பேர். சரிங்களா? நம்ம ஐந்திணை 50 பார்த்துருப்போம், 70 பார்த்துருப்போம். அப்போ ஐந்திணை 60 என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்கலாம். ரொம்ப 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 முக்கியமானது. ஐந்திணை 60 என அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா என்னது? kainnilai. சரிங்களா? 60 பாடல்களில் 18 பாடல்கள் வந்து சிதைந்திருக்கான். ஸோ இந்நூல் செயல்களை இளம்பூரணர், நச்சினார்க்கினியர் முதலிய பழைய உரைக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் உரைகளில் மேற்கோளாக காட்டியிருக்கின்றனர். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? கைநிலையில் உள்ள பாடல்களை மேற்கோளாக காட்டியவர்கள் யாருங்கன்னு பார்த்தீங்கன்னா இளம்பூரணர், நச்சினார்க்கினியர். முழுமையான பழைய உரை எதுவுமே கிடைக்கலையா. சரிங்களா? தாரா என்ற பறவை பெயர் கைநிலையில் காணப்படுகிறது. எனது தாரா என்ற பறவை பெயர் வந்து கைநிலையில் காணப்படுதான். பாசம், ஆசை, ரசம், கேசம், இடபம், உத்தரம் முதலிய வட சொற்கள் இந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ பதிப்பித்த வரலாறு பார்க்கலாமா? kainnilai நூலை உவேசா என்னது சாமிநாதரின் மாணவரான அனந்தராம ஐயர் பதிப்பித்தார். ஸோ அனந்தராம யாரா? உவேசாவோட மாணவரா. சரிங்களா? தன்னோட மாணவரே தன்னை தோற்கடிச்சது தான் அவருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். ஏன்னா நம்ம கண்டுபிடிச்சது பொய்யா இருக்கும்ல. அதுக்கடுத்து பாருங்க, இந்நூல் பதிப்பு பற்றி அதற்கு உரை எழுதிய சங்கு புலவர் kainnilai என்ற நூல் 1931ஆம் ஆண்டு பேராசிரியர் திரு அனந்தராம ஐயா அவர்களால் முதலில் அச்சு இயற்றி வெளிவந்ததாக தெரிகிறது. ஸோ எப்போ? 1931 தான் இது வந்து அச்சு இயற்றி வெளிவந்திருக்கு. ஸோ kainnilai பார்த்தீங்கன்னா 1917 அவங்க வந்து பதிப்பிச்சிருப்பாங்க. யார்? வஉசி பதிப்பிச்சிருப்பார். சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு kainnilai இன்னிலை முடிஞ்சு. ஸோ இதோட நமக்கு 18 கீழ்கணக்கு நூல்களும் முடிஞ்சுச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களை பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு தொகுத்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.